Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து தக்காளி பீர்க்கங்காய் கடையல், அது வந்து கிராமத்து ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு இப்போ தக்காளி பீர்க்கங்காய் கடையலுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீள வாக்கில். ஒரு பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வ மிளகாய் எடுத்துக்குங்க, ஏழு இருக்குது. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துக்குங்க, ரெண்டு இனுக்கு கருகாப்பிலை. தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறேன் நான். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சோ சீரகம், ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்க, இப்போ நம்ம சட்டி வச்சு அடுப்பில் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் எடுத்துக்குங்க. என்ன எண்ணெயோ நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெய் எடுத்துக்குங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் காஞ்சிருச்சு. எடுத்து வச்சிருக்கிற சீரகம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் இது. அந்த மணம் வர்றதுக்கு வேண்டி தாளிக்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூனு, கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி போட்டுக்கோங்க. இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகெல்லாம் கிடையாது. இப்போ வாங்க எடுத்து வச்சிருக்கிற மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா வணங்கினோடனே உள்ள வெங்காயத்தை சேர்த்திக்குங்க. இது வந்து அரிஞ்சு போடணுங்கிறது இல்லை, முழுசு முழுசா போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கட்டும். பாருங்க, வெங்காயம் போட்ட வெங்காயம் வணங்கிருச்சு. இந்த அளவுல இருந்தா போதும். இது செவக்கணுங்கிறதெல்லாம் தேவையில்லை, ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். அதனால இந்த அளவுல இருந்தா போதும். வெங்காயம் வெங்காயம் வணங்கினது போதும். இப்போ வந்து பீக்கங்காய் சேர்த்திக்கலாம் உள்ள. பாருங்க, நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற பீ பீக்கங்காயை இது சேர்த்துக்கலாம். இது அப்படியே இதுவும் லைட்டா ஒரு வணங்கிக்கிட்டோம், அப்பதான் நல்லா இருக்கும். பாருங்க, வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். பாருங்க, இப்போ நல்லா பீக்கங்காய் ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இப்போ வந்து இப்படி ஒரு குலுக்கு குலுக்கி வச்சுக்குங்க. உங்களால் இப்படி குலுக்க முடிஞ்சுன்னா குலுக்குங்க, இல்லாட்டி கரண்டி வச்சு கலக்கிக்கோங்க. இப்போ பீக்கங்காய் வணங்கினது போதும். இப்போ ஒரு கொத்து கருகாப்பிலை ஒரு இணுங்கு இணுங்கி போட்டுக்கலாம் உள்ள. இன்னொரு இணுங்கு வந்து கடைசியில த கரையிற போது போட்டுக்கலாம். இப்போ கருகாப்பிலை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்குங்க. இப்போ கூடவே தக்காளியும் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி போட்டுக்கிறேன் நான். இப்போ இந்த தக்காளி வந்து வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ பாருங்க, நம்ம போட்ட தக்காளி எல்லாம் வணங்கி குறைஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ இந்த டைம்ல வந்து தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். தண்ணி ஊற்றிட்டு கூட மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சுக்கலாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம். இது காய்க்கு தேவையான அளவு ஊற்றிக்குங்க தண்ணியெல்லாம். இப்போ எடுத்து வச்சிருந்த மஞ்சத்தூள் நான் அரை ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தேன். அந்த அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஒரு கலக்கு கலக்கி விட்டு மூடிக்கலாம். மூடி வச்சோம்னா நல்லா வெந்துக்கும். இடையில மல்லித்தூள்லாம் போடணும். அந்த டைம்ல காட்டுறோம் உங்களுக்கு. இது இப்படி வேகட்டும், மூடி வச்சிடலாம். வாங்க, இப்போ நம்ம பீக்கங்காய் கடையிறதுக்கு பீக்கங்காய் எப்படி வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, அரை வேக்காடு வெந்துருச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நீங்க மல்லித்தூள் முதல்லயே சேர்த்துக்கிட்டீங்கன்னா, மஞ்சத்தூள் சேர்த்துற போது மல்லித்தூள் சேர்த்துனீங்கன்னா கீழே வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால கலக்கிட்டே இருக்கணும். இப்படி போட்டு மூடி வச்சு வேக வைக்க முடியாது. அதனால எந்த ஒரு இதுக்குமே மல்லித்தூள் வந்து கொஞ்சம் க பாதி வேக்காடு ஆனதுக்கு அப்புறம் சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் போட்டு கலக்கி விட்டாச்சு. இனி இன்னொரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். வாங்க, நம்ம பீக்கங்காய் போட்டது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, தண்ணி எல்லாம் வத்தி இந்த மாதிரி இருக்குது. இப்போ வெந்ததும் வெந்துருச்சு. பாத்தீங்களா, இந்த பீக்கங்காய் தக்காளி எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா போட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சீக்கிரமா வெந்துருங்கிறனாலதான் பெருசா அரிஞ்சு போட்டோம். பாருங்க, தண்ணி எல்லாம் கரெக்டா வத்தி போயிருக்குது. இப்போ இந்த டைம்ல உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. பாருங்க, இப்போ எடுத்து வச்ச உப்புல உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. இதுல உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இப்போ அளவா போட்டுக்கிறேன், பார்த்துட்டு போடலாம். இப்போ இன்னொரு கொத்து கருகாப்பிலை இருக்குது இல்லையா, அதை உருகி கிள்ளி போட்டுருங்க. கிள்ளி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இது மண் சட்டிங்கிறதுனால இது சூடு இப்படியே இருக்கும். கொஞ்ச நேரம் கொதிச்சுட்டு இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்க, இப்போ நம்ம இது பீக்கங்காய் வந்து வேக வச்சது ஆறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உங்க கடையிறதுக்கு முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து கீழே உட்காந்து கடைய முடிஞ்சிச்சுன்னா உட்காந்து கடைஞ்சிக்குங்க. இல்லாட்டினா மிக்சியில் போட்டு ரெண்டு பாஸ் கூட்டு எடுத்துட்டிங்கன்னா சரியாக போகும். அதே மாதிரி இது வேக வைக்கிறதும் அதுதான். நான் வந்து மண் சட்டியில் போட்டு வேக வச்சிருக்கிறேன். நீங்கள் இது எல்லாத்தையுமே தாளிச்சுட்டு குக்கரில் போட்டு ரெண்டு மூணு விசில் விட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு வேலை. அப்புறம் மத்து வச்சு இப்படின்னீங்கன்னா கடைஞ்சிரும், ஈஸியாக முடிஞ்சுக்கும். அந்த மாதிரியும் பண்ணுங்க. இல்லை இந்த மாதிரி பண்ணுறதுனாலும் பண்ணுங்க. நீங்கள் சட்டியில் போட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கடையிறேன், வாங்க கடைஞ்சிட்டு காட்டுறேன். பாருங்க, கடைஞ்சிடலாம்.
பாருங்க, நம்ம தக்காளி பீர்க்கங்காய் கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கடைஞ்சிருக்கிறேன். வாங்கி வேற பாத்திரத்துக்கு மாற்றிட்டு காட்டுறேன். பாருங்க, ஹெல்த்தியான சுவையான தக்காளி பீர்க்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என்னோட ஸ்டைலில் பண்ணியிருக்கிறேன் நான். இது வந்து பீர்க்கங்காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கும் கூட இந்த மாதிரி கடைஞ்சி கொடுத்தீங்கன்னா அது சாப்பிட்ருவாங்க, என்னன்னே தெரியாமல் சாப்பிட்ருவாங்க அவங்க. அப்புறம் இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.